ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் ஏன் தெற்கு நோக்கி அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் தெரியுமா? ஒரு சமயம் பாற்கடலில் நீர்க்குமிழி போல் உருவான ரெங்கநாத பெருமாளை பிரம்மா தனது சத்தியலோகத்தில் வைத்து வழிபட்டு வந்தார். இது இப்படி இருக்க, பூலோகத்தில் சூரிய வம்சத்தில் பிறந்த இஸ்வாகு என்ற மன்னர் அயோத்தி நாட்டை ஆண்டு வந்தார். இவருக்கு சில சக்திகள் உண்டு. அதில் ஒன்று ஆகாய மார்க்கமாக பயணிப்பது. அப்படி இவர் ஆகாய மார்க்கமாக பயணித்து நேராக சத்தியலோகம் சென்று பிரம்மாவை சந்தித்தார். அப்பொழுது அங்கிருந்த ரெங்கநாத பெருமாளின் மேல் ஆசை கொண்டு பிரம்மாவிடம் அவரை தருமாறு கேட்டு பெற்றுக்கொண்டு பூலோகத்திற்கு எடுத்து வந்து சரயூ நதிக்கரையில் ஸ்தாபித்து அதற்கு பூஜை செய்து வந்தார். இவரது வம்சாவளியில் வந்தவர்தான் ராமபிரான். அவரும் சரயூ நதிக்கரையில் இருந்த ரெங்கநாதருக்கு பூஜை செய்து ஆராதித்து வந்தார். ராமபிரான் அனைவருக்கும் பரிசுகளை அளித்தார். அதில் இராவணன் தம்பி.